அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ மாவீரன் ஆதித்த கரிகாலன் அவருடைய கல்வெட்டு கிடைக்கிறது ஒரு அரிதான செயல். அந்த வகையில் ஒரு கல்வெட்டு சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சுந்தர சோழரின் மகனுமான மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழரின் அண்ணனுமான மாவீரன் ஆதித்த கரிகாலன். ஆதித்த கரிகாலன் வாழ்ந்த காலம் குறைவென்றாலும் இன்று வரைக்கும் அவரை பற்றி பேசாதவர்களே இருக்க முடியாது. ஏன்னா அவருடைய வீரதீர செயல் அப்படி. தனது சிறு வயதிலேயே போர்க்களத்தை கண்டவர். சேவூர் போரில் பாண்டிய மன்னரான வீரபாண்டியனை தலையை கொய்து அப்போரில் மாபெரும் வெற்றி கொடி நாட்டியவர். ஆதித்த கரிகாலனுடைய கூடவே இருந்த சில துரோகிகளால் படுகொலை செய்யப்பட்டார். அது இன்றளவுக்கு மர்மமாக இருக்குது அப்படின்னு பேசப்படுது. படுகொலை செய்யப்பட்டது உண்மை துரோகிகளால். ஆனால் அதற்கு மர்மமாக இருக்குங்கிறதுக்கு நான் அதற்கான தீர்வுக்கு தீர்வாக நம்மளுடைய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஆதித்த கரிகாலனுடைய கொலை வழக்கு, ஆதித்த கரிகாலனுடைய வாரிசு, மனைவி இவர்களை பற்றிலாம் வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டுகள் பெரும்பாலும் தொண்டை மண்டல பகுதியில் தான் கிடைக்கும். ஏன்னா அவர் ஆட்சி புரிந்த இடம் தொண்டை மண்டலம் தான். அப்படி அந்த வகையில் ஒரு அரிதான கல்வெட்டு சமீபத்தில் வரலாற்று ஆய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் உள்ள தகவல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் அருகே உள்ள ஏமப்பூர், இந்த ஊரில் வேதபுரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் திருப்பணி நடக்கும்போது தான் இந்த ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. இந்த கல்வெட்டில் எதை வைத்து ஆதித்த கரிகாலன் கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஸ்வஸ்தி ஸ்ரீ வீரபாண்டிய தலைகொண்ட கோப்புர கேசரி அப்படின்னு அந்த கல்வெட்டு வரிகள் தொடங்குது. இதை வைத்து தான் ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கண்டெடுக்கப்பட்ட அந்த கல்வெட்டு ஏமப்பூரில் அந்த வேதபுரீஸ்வரர் கோயிலில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டு ஆதித்த கரிகாலனுடைய நான்காம் ஆண்டு ஆட்சி காலத்தில் அந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏமப்பூரை திருமுனைப்பாடி ஏமப்பேரூர் அப்படின்னு அக்காலகட்டத்தில் அழைத்துள்ளார்கள். அக்காலகட்டத்தில் தலைநகரமாக விளங்கியுள்ளது. இந்த ஏமப்பேரூர், அதாவது அக்காலகட்டத்தில் ஏமப்பேரூர் தற்போது ஏமப்பூர் அப்படின்னு மருவி உள்ளது. இவ்வூர் திருவாலந்துறை ஆழ்வாருக்கு மன்றாடி நிகரிலி மூர்த்தி சூரிய சந்திர உள்ளவரை ஒரு நந்தா விளக்கு எரிக்க தொண்ணூத்தாறு ஆடுகள் அந்த கோயிலுக்கு தானம் அளித்துள்ளார்கள். அந்த கல்வெட்டு செய்தி. இந்த கோயிலை நிர்வகித்த பன் மாகேஸ்வரர் என்றவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத அந்த கல்வெட்டு செய்தியில் இருக்குது. அதாவது அங்கே உள்ள அந்த திருவாலந்துறை ஆழ்வார் அப்படின்னு அழைக்க அழைக்கப்பட்டிருக்கு. அந்த கோயிலுக்கு விளக்கரிப்பதற்கு தானம் வழங்கப்பட்டுள்ளது. அதுக்கு ஒரு பொறுப்பாளர், அந்த கோயிலோடு நிர்வகித்தவர் பன் மாகேஸ்வரர் அப்படிங்கிறவர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஆதித்த கரிகாலனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட அந்த பகுதியில் நடைபெற்றதால் அந்த கல்வெட்டு அங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அற்புதமான ஒரு அரிய ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு. ஏன்னா ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டு கிடைக்கிறது ரொம்ப ரேர். அந்த வகையில் இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு தகவல். இந்த கல்வெட்டுகள் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஆதித்த கரிகாலன் தொண்டை மண்டலத்திலையும் திருமுனைப்பாடியிலையும் ஆட்சி செய்தார் அப்படிங்கிறது உறுதி செய்யலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து நிறைய ஷேர் பண்ணுங்க. இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.